இந்த உலகத்தில் இருக்கிற மர்மமான விஷயத்துல முக்கியமான விஷயம் இருக்கிறது இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுங்க. இந்த முக்கோண ஷேப்ல இருக்கிற இந்த கடல் பரப்பான ஏரியாக்குள்ள போற கப்பல்கள் விமானங்கள் எல்லாம் எங்க போகுது, அதுக்கு என்னதான் ஆகுது, இத்த வரைக்கும் எத்தனை கப்பல்கள் விமானங்கள் தொலைஞ்சு போயிருக்கு, இதை பத்தின முழுமையான வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போது. வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இப்போ நம்ம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்கால இருக்கிற பெர்முடா, புளோரிடா, ட்ரிக்கோ ஆகிய பிரதேசத்துக்கு அண்மையில் இருக்கிற அத்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கிற பதிமூணு தொடக்கம் முப்பத்தொன்பது லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு உட்பட்ட பரந்த கடல் பரப்பத்தான் Bermuda Triangle அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதேசத்துக்குள்ள போற கப்பல்கள் விமானங்கள் இத்த வரைக்கும் காணாம போறதுக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படாத ஒரு மர்மமாகவே காணப்படுது. ஓகே, அப்ப இருந்து இப்ப வரை இந்த பிரதேசத்துக்குள்ள காணாம போன கப்பல் விமானங்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஆதிலிருந்து தற்காலம் வரை காணாம போன கப்பல்கள்ல முதலாவது இருக்கிறது ஒரு சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல். அமெரிக்கால சிவில் போர் நடந்திருக்கிறப்போ அங்க இருக்கிற எதிரிகளோட கப்பலை பிடிக்க வேண்டிய தேவை ஒன்று இருந்துச்சு. அப்படி பிடிக்கப்பட்ட நபர்களை தங்களோட கப்பலுக்கு ஏற்றி தன்னோட நாட்டுக்கு நாடு கடத்துவாங்க. அப்படி நாடு கடத்தி சிறை வைக்கிறவங்களை பிரைஸ் குரூ அப்படின்னு அழைப்பாங்க. அப்படி பிரைஸ் குரூ குழுவினரால எதிரிகளை கொண்டு வந்த கப்பல் ஒன்று இந்த பிரதேசத்துக்குள்ள காணாம போயிருக்கு. இந்த கப்பல் தான் இந்த பிரதேசத்துக்குள்ள காணாம போன உத்தியோகபூர்வமான முதலாவது கப்பல். இதுல ரெண்டாவது அமெரிக்காவோட பர்போடாஸ் தீவிலிருந்து காந்தத்தாதுகளை ஏற்றி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் நாலாம் தேதி ஒரு சரக்கு கப்பல் ஒன்று முன்னூற்றி ஒன்பது ஊழியர்களோட தன்னோட பயணத்தை தொடங்கியிருக்கு. இந்த சரக்கு கப்பல் எங்க போச்சு, அதுக்கு என்னாச்சு என்ற தகவல் இதுவரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்கப்படல. இதுல மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி முப்பத்தோராம் தேதி டைமண்ட் ஷோகல் அப்படி என்ற லைட் ஹவுஸ் அருகில ட்ரீன் அப்படி என்ற பாய்மர கப்பல் காணாம போயிருக்கு. இந்த பாய்மர கப்பல் எங்க போனது, அங்கிருந்த பயணிகளுக்கு என்னதான் ஆச்சுன்ற தகவல் கூட இத்த வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. இந்த லிஸ்ட்ல நம்ம நாலாவது பார்க்க போறது பிளைட் நைன்டீன். பிளைட் நைன்டீன் அப்படின்னு சொல்லப்படுறது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பயிற்சி விமானமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு December அஞ்சாம் தேதி இந்த விமானம் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் பயணிச்சு மறுபடியும் அதை இடத்தை திரும்பி வரணும். ஆனா பயணிச்ச அந்த விமானம் பழைய இடத்துக்கு திரும்பி வரல. இதை பத்தின இன்வெஸ்டிகேஷன் நடத்தினப்போ இது ஃபியூல் இல்லாம காணாம போயிருக்கலாம், விபத்துக்குள்ளாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தின உண்மையான மர்மம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை என்பதே உண்மை. இப்படியாக்கா இந்த பகுதியில கப்பல்களும் விமானங்களும் தொலைஞ்சு போவதற்கான காரணம் என்ன? இது சம்பந்தமாக ஆராய்ஞ்சு பார்த்த விஞ்ஞானிகள் பல விஞ்ஞான கருத்துக்களை சொல்றதோட சாதாரண மக்களால பல மர்ம கதைகளும் சொல்லப்படுது. அதுல ஒண்ணு, அத்லாண்டிக் சமுத்திரத்துல கடலுக்கடியில வாழ்ற மக்கள். இந்த பிரதேசத்துல கடலுக்கடியில நிறைய மக்கள் வாழ்வதாகவும் அவர்கள் பிற்காலத்துல வெளியில வந்து முழு உலகையும் ஆக்கிரமிக்க போவதாகவும் ஒரு கட்டுக்கதை இருக்கு. ஆனா இது சம்பந்தமான எந்த ஆதாரமும் கண்டுபிடிக்கப்படல. ரெண்டாவது வானிலை.
இந்த பிரதேசத்துல வானிலையானது மிகவும் மோசமாக காணப்படுவதாகவும் வானிலை சீற்றத்தால் இப்பகுதியில பெரும்பாலான விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் ஒரு கருத்து காணப்படுது. விபத்து நடக்கப்பெற்ற இந்த கால பிரதேசத்துக்குள்ள வானிலையில அவ்வாறான அசாதாரண மாற்றங்கள் இடம்பெறுவதாக எந்த ஒரு ஆதாரமும் காணப்படல. மூணாவது ஏலியன் நடமாட்டம். இந்த பிரதேசத்துக்குள்ள சென்று வந்த சில மக்கள் ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்புகளை கண்டதாகவும் அங்கு ஏலியன் நடமாட்டம் காணப்படுவதாகவும் சில கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா இந்த ஏலியன் நடமாட்டம் இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான ஆதாரங்களும் இத்த வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அடுத்த விஷயம் காந்த சக்தி. இந்த பிரதேசத்தை நார்மலாவே கடந்து வந்த கப்பலோட மாலுமிகள் கூட இந்த பிரதேசத்தை கடக்கும் போது அங்க காந்த விசை அதிகமா இருந்ததால அவங்களோட திசை காட்டிகள் சில டைம்ல வேலை செய்யாம போனதாகவும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த பிரதேசத்தில் இருக்கிற காந்த விசையின் காரணமாகத்தான் அதிகமான விபத்துக்கள் இந்த பிரதேசத்தில் இடம்பெறுது என்றும் ஒரு அறிவியல் கருத்து இருக்கு. இதுல எது உண்மையான கருத்து என்பது இத்த வரைக்கும் நிரூபிக்கப்படல. எது எவ்வாறு இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிரதேசத்துல எவ்விதமான விபத்துக்கள் இடம்பெறல. ஓகே, நான் உங்களுக்கு இந்த வீடியோல பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிடாத பல விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் தாங்க. இது மாதிரியான உலகத்துல நடக்கிற பல மர்மமான விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Memory of earth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை பை பை, டாடா.